إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் உமக்கும் உங்கள் அனைவருக்கும் நமக்கும் அல்லாஹ் நம்ம பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்களில், அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளில் மிக முக்கியமான ஒரு அருட்கொடை என்னவென்றால் இந்த நாவு, இந்த நாக்கு. இந்த நாவை பேணுவது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமையாக இருக்கிறது. நாவை பேணக்கூடிய விஷயத்தை பார்த்தோம் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மிகவும் அபாயகரமான ஒரு விஷயம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாவை பேணி பாதுகாப்பதிலிருந்து, இந்த நாவின் அபாயத்திலிருந்து நம்மை எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த நாக்கு மிகவும் அபாயகரமானதாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கிறார்கள் ஒரு கேள்வியை. அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கிறார்கள், சொர்க்கத்தில் நுழைவிக்கவும் நரகத்திலிருந்து தூரமாக்குவதற்குமான அமல்களை பற்றி கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்துவமான அமல்களை பட்டியலிட்டார்கள். சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கக்கூடிய அமல்களை, நரகத்திலிருந்து தூரமாக்கக்கூடிய அமல்களை பட்டியலிடும் பொழுது இறுதியாக ஒரு விஷயத்தை கூறினார்கள். அந்த ஹதீஸில் என்ன கூறினார்கள்? முஆத் இப்னு ஜபல் அவர்களை பார்த்து கூறினார்கள், இத்துணை இருந்தாலும் முஆதே, இதற்கு அனைத்திற்கும் தலையாய அமலை நான் உனக்கு காட்டவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு முஆத் இப்னு ஜபல் இல்லை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எனக்கு காட்டியிருக்கிறீர்கள் என்று கூறினார்கள். எது அந்த தலையாய அமல்? இத்தனை நான் கூறினாலும் அந்த தலையாய அமல் என்னவென்றால் தங்களுடைய நாவை எடுத்து காண்பித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் தங்களுடைய நாவை எடுத்து காண்பித்து என்ன கூறினார்கள்? இதை பாதுகாத்துக் கொள், இந்த நாவை பேணி பாதுகாத்துக் கொள், இந்த நாவை நீ பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று உபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மேலும் இதை சொன்னவுடன் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாம் பேசுவதற்கெல்லாம் குற்றம் பிடிக்கப்படுவோமா? நாம் பேசுவதற்கெல்லாம் குற்றம் பிடிக்கப்படுவோமா என்று, நம் நாவினால் வருவதற்கெல்லாம் குற்றம் பிடிக்கப்படுவோமா என்று முஆத் இப்னு ஜபல் கேட்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதரை பார்த்து. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், முஆதே, என்ன இவ்வாறு கூறிவிட்டாய்? நீங்கள் என்ன இவ்வாறு கூறிவிட்டீர்கள்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மறுமையில் மனிதர்கள் தங்கள் முகங்கள் அல்லது மூக்கின் முன்பகுதியை கொண்டு தரையில் தேய்த்து இழுத்து கொண்டு வரப்படுவது அவர்கள் தங்கள் நாவினால் சம்பாதித்ததற்காகவே தவிர வேறு எதற்காக இருக்க முடியும்? மறுமையில் தரையிலே முகத்தை கொண்டு தரையிலே தேய்த்து கொண்டு வரப்படுவார்கள், மூக்கின் முன்பகுதியை கொண்டு தேய்த்து கொண்டு வரப்படுவார்கள் நரகத்திலே. எதற்காக? தங்கள் நாவினால் சம்பாதித்ததற்காகவே தவிர வேறு எதற்காகவும் இல்லை முஆதே என்று இவ்வாறு கேட்டுவிட்டீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவின் பயங்கரத்தை பற்றி கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களை அஞ்சிக் கொள்ளுங்கள், நம் நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள். அந்த நாவு எப்பேற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது, அந்த நாவினால் நரகத்திலே தேய்த்து இழுத்து வரப்படுவோம், மறந்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் தூதருடைய உபதேசம். மேலும் அல்லாஹ் கூறுகிறான் தன்னுடைய திருமறையிலே சூரத்துல் காஃபிலே கூறுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ إِذْ يَتَلَقَّى الْمُتَلَقِّيَانِ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ قَعِيدٌ مَا يَلْفِظُ مِنْ قَوْلٍ إِلَّا لَدَيْهِ رَقِيبٌ عَتِيدٌ. அல்லாஹ் கூறுகிறான், திட்டவட்டமாக நாம் மனிதனை படைத்தோம், அவனது உள்ளம் அவனிடம் எதை கிசுகிசுக்கின்றதோ அதை நாம் அறிவோம். நாம் அவனுக்கு அவனுடைய கழுத்தின் நரம்பை விட மிக நெருக்கமானவர்களாக நாம் இருக்கிறோம். அவன் மனதிற்குள் பேசுவதையும் நாம் அறிகிறோம். அவன் மீது நாம் முழு ஆதிக்கமுடையவர்களாக இருக்கிறோம். மேலும் சந்திக்கின்ற இரு வானவர்கள் சந்திக்கின்ற போது வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் கண்காணிப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எதை கூறிய பொழுதிலும் அதை எழுத காத்துக் கொண்டிருக்கும் அந்த வானவர்கள் அவர்களிடம் இல்லாமல் இல்லை. நாம் எதை கூறினாலும் அதை எழுதக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். யார் அவர்கள்? வானவர்கள். நமது வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் நம் நாவினால் வெளிப்படக்கூடிய விஷயங்களை எழுதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் வானவர்களை என்பதை மறந்து விடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. நம் நாவில் வரக்கூடிய விஷயத்தை பதிவு செய்கிறார்கள்.
அவர்களின் வலது பக்கத்தில் நம்மை எழுதக்கூடிய நன்மையை எழுதக்கூடிய மலக்குகளும் இடது பக்கத்தில் தீமை எழுதக்கூடிய மலக்குகளும் இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மேலும் அதில் எதுவும் விடக்கூடாது. நாம் எதை பேசுகிறோமோ அனைத்தும் அதில் பதிவாகிவிடும். நம் நாவினால் வெளிவரக்கூடிய அனைத்து விஷயங்களும் பதிவாகிவிடும். அல்லாஹ்வின் அடியார்களே, புரோஜனம் இல்லாத பேச்சுகளிலிருந்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பயனளிக்காத விஷயத்திலிருந்து தூரமாகிக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் நாவினால் நம் வார்த்தைகளை ஏற்படுத்தி அல்லாஹ்விட கோபத்துக்கு ஆளாகுமாறு நாம் நம்மை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. நாம் பேசுவதை மலக்குமார்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள், அதை எழுதி கொண்டிருக்கிறார்கள். நாவிலிருந்து வருவதை உடனடியாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். நன்மையினால் நன்மை, தீமை என்றால் தீமை. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். மேலும் அதாவது இன்னும் சொல்ல போனால் தேவையில்லாத பேச்சுக்கள், நல்லவர்களை கூட புறம் பேசக்கூடியவர்களாக, அவர்கள் ஒன்றும் செய்திருக்காமல் கூட அவர்கள் மீது அட்டூழியமாக அபாயகரமான விஷயங்களை அவர்கள் மீது திணித்துவது, அவர்களை இழுது பற்றி பேசுவது, இதையெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கின்றது. அல்லாஹ்வின் அடியார்களே, நாவினால் என்னென்ன நடந்திருக்கிறது, நாவினால் எப்பேற்பட்ட நிலைக்கு மனிதர்கள் செல்கிறார் என்பதை உணர்த்துவது ஒரு சரியான ஹதீஸை நாம் இங்கே காண்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். என்ன ஹதீஸ்? அல்லாஹ்வின் அடியார்களை கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்தில் இருக்கும் பொழுது ஒரு கூட்டம் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு சில நபர்கள், ஒரு சில மனிதர்கள் பேசிக்கொண்டார்கள். என்ன பேசிக்கொண்டார்கள் என்றால், அல்லாஹ்வின் தூதரையும் சஹாபாக்களையும் பார்த்து பேசிக்கொண்டார்கள். அந்த போர்க்களத்தில் இவர்களை போல ஒரு குர்ஆன் ஓதுபவர்களை நாம் எங்கும் பார்த்திருக்க முடியாது. அந்த குர்ஆக்களை இவர்களை போல ஒரு ஓதுபவர்களை நாம் எங்கும் பார்த்திருக்க முடியாது. யாரை குறிப்பிடுகிறார்கள்? அல்லாஹ்வின் தூதரையும் சஹாபாக்களையும் குறிப்பிடுகிறார்கள். ஏன், எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்? ஏன் பார்க்கவில்லை? வயிற்றை நன்காக சாப்பிட்டு வயிற்றை வளர்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இவர்களைப் போலவும், சுப்ஹானல்லாஹ், நன்றாக சாப்பிட்டு வயிற்றை வளர்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இவர்களைப் போலவும், அது மட்டுமல்லாமல் பேசினால் பொய்யையே பேசக்கூடிய நாவுடைய இவர்களைப் போலவும், போர்க்களத்தில் நின்றால் கோழைகளாக பயந்து ஓடக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இவர்களைப் போல ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கவில்லை என்று பேசியிருக்கிறார்கள் ஒரு நபர்கள். போர்க்களத்தில் சஹாபாக்கள் முன்னிலையில், அந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் முன்னிலையில் என்ன கூறினார்கள்? இதை கேட்ட மற்ற தோழர்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் விரைந்தார்கள். என்ன இவ்வாறு இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசுகிறீர்கள்? சஹாபா அல்லாஹ்வின் தூதரை பற்றியும் சஹாபாக்களை பற்றியும் வயிற்றை வளர்க்கக்கூடியவர்களாகவும் பொய் பேசக்கூடிய நாக்குகளாகவும் போர்க்களத்தில் வந்தால் கோழைகளாக புறமுதிர் காட்டு ஓடக்கூடியவர்களாகவும் என்று வர்ணிக்கிறீர்களே என்று அல்லாஹ்வின் தூதரிடம் செல்ல போகிறார்கள் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு செல்லுவதற்கு முன்னால் வஹி அவர்களை முந்திக் கொண்டது. அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதரிடம் நடந்ததை சொல்வதற்கு முன்னால் வஹி அவர்களை முந்திக் கொண்டது. பின்பு அல்லாஹ்வின் தூதருக்கு இது பற்றி தெரிந்துவிட்டது என்று அந்த மனிதர்களுக்கு தெரிந்துவிட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி போய்விட்டது. ஓடுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரிடம் ஓடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரோ தங்களுடைய ஒட்டகத்தில் ஏறி பயணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதரே, விளையாட்டாக தான் பேசினோம், நேரத்தை கழிப்பதற்காகத்தான் பேசினோம், விளையாட்டாக பேசினோம் என்று கூறுகிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்களும் கூறுகிறார்கள், நான் பார்த்தேன், என் கண் முன்னால் அவர்கள் எவ்வாறு கெஞ்சினார்கள் தெரியுமா? அந்த ஒட்டகத்துடைய வாரை பிடித்துக் கொண்டு கெஞ்சுகிறார்கள். அந்த ஒட்டகம் சென்று கொண்டிருக்கிறது, அவருடைய கால்களோ தரையில் தேய்த்தவாறு, கற்களிலே மண்களிலே அவருடைய கால்கள் தரையில் தேய்த்தவாறு கெஞ்சிக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, விளையாட்டாகத்தான் பேசினோம், விளையாட்டாகத்தான் பேசினோம் என்று. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கெஞ்சினாலும் ஒரு விஷயத்தை தவிர வேறு எதுவும் பேசவில்லை என்று இப்னு உமர் கூறுகிறார்கள். அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த ஆயத், வலஇன் சஅல்தஹும் லயகூலுன், அவர்களிடம் நீங்கள் கேட்கப்பட்டால், ஏன் இவ்வாறு பேசுகிறீர்கள் என்று கேட்கப்பட்டால் அவர்கள் கூறுவார்கள், இன்னா குன்னா நஹூது வ நல்அப், நாங்கள் இதை பற்றி நீங்கள் அவர்களையும் கேட்பாராயின் விளையாட்டிற்காகத்தான் நாங்கள் தர்க்கித்து பேசிக் கொண்டிருந்தோம், எங்கள் நாவினால் நேரத்தை கழிப்பதற்காகத்தான் பேசினோம். அதற்கு அல்லாஹ் கூறுகிறான், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன் லா தஅதஸிரு லா தஅதஸிரு கத் கஃபர்தும் பஅத ஈமானிக்கும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வையும் அவனது வசனங்களையும் அவனது தூதரையுமா நீங்கள் விளையாடாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையுமா நீங்கள் பரிகாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்பீராக. நீங்கள் செய்யும் இந்த விஷமத்தனத்திற்கு, இந்த விளையாட்டிற்கு நீங்கள் காரணம் சொல்லாதீர்கள். ஈமான் கொண்டதற்கு பிறகு நீங்கள் நிராகரித்து விட்டீர்கள், உங்கள் நாவினால் உங்களுக்கு அழிவை ஏற்படுத்தி விட்டீர்கள். விளையாடாதீர்கள், மார்க்கத்தில் விளையாடாதீர்கள், நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. இது மாபெரும் ஹதீஸ், இதில் மிக பெரும் படிப்பினை இருக்கிறது. அகுந்தும் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன், நீங்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்களா, பரிகாசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? லா தஅதஸிரு, புகழ் காரணம் கூறாதீர்கள், விளையாட்டாக நீங்கள் வருது, இது குஃபுர், இது இறை நிராகரிப்பு, உங்கள் நாவினால் நீங்கள் தேடிக்கொண்டீர்கள். அதே போலத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, muslim இலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வின் மீதுடைய தன்மைகளில் பொறாமையுடைய ஒரு மனிதர் ஒரு மனிதரை பார்த்து கூறிவிட்டார், நிச்சயமாக வல்லாஹி அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று, அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று கூறிவிட்டார். அல்லாஹ் கூறுகிறான், யார் அது என்னை மீறி என் மீது சத்தியம் செய்து நான் அவனை மன்னிக்க மாட்டேன், என் அடியாரை மன்னிக்க மாட்டேன் என்று தன் நாவால் கூறுகிறார். அவரை நான் மன்னிக்கிறேன், உன்னுடைய அமல்களை நான் அழிக்கின்றேன். சஹீஹ் muslim, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். நான் மன்னிக்க மாட்டேன் என்று எவ்வாறு நீ உன்னுடைய நாவினால் என் மீது சத்தியம் செய்து கூறுகிறாய்? இது எனக்குரிய விஷயம். மன்னிப்பும் மன்னிப்பை வழங்குவதும் மன்னிப்பிலிருந்து தடுப்பதும் எனக்குரிய விஷயம். அல்லாஹ் என்ன கூறுகிறான்? நான் அவரை மன்னித்து விட்டேன், உன்னுடைய அமல்களை நான் அழித்து விட்டேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள் பின்வருமாறு, அந்த மனிதர் சாலிஹான மனிதராக தான் இருந்தார். ஆனால் அப்சத துன்யாஹு, அவுபக துன்யாஹு பி கலிமத்தின், அவருடைய ஒரே ஒரு வார்த்தை, அவர் நாவினால் வெளிப்பட்ட அந்த ஒரு வார்த்தை, அவர் துனியாவையும் அவர் தீனையும் பாழாக்கி கொண்டார், ஆகிரத்தை பாழாக்கி கொண்டார் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எப்பேற்பட்ட விஷயமாக இருக்க முடியும் அல்லாஹ்வின் அடியார்களே? எவ்வாறெல்லாம் தன் நாவினால் வாழ்க்கையை துனியாவை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள் என்று. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதனால் தான் பேச்சுகளில் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் ஒழுக்கத்தை பேண வேண்டும். ஏதோ நான் சொல்லிவிட்டால் அல்லாஹ் கேட்டு விடுவான் என்பதெல்லாம் இப்படிப்பட்ட ஒழுக்கமில்லாத விஷயத்தை எல்லாம் பேசக்கூடாது. நாவில் ஒழுக்கம் பேண வேண்டும். ஒழுக்கம் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களை படைத்த ரப்புல் ஆலமீன் அவனிடம் ஒழுக்கத்தை பேண வேண்டும். பேச்சில் அதப் இருக்க வேண்டும். கண்மூடித்தனமாக பேசிக்கொண்டு நம் நாவினால் நமக்கு தீங்கை ஏற்படுத்திவிடக் கூடாது அல்லாஹ்வின் அடியார்களே. அதே போலத்தான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை கூறுவார், அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய திருப்தியுடைய வார்த்தையாக இருக்கும், அதை கொண்டு அல்லாஹ் அவரை உயர்த்துவான். அதே போல ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை கூறுவார், அந்த வார்த்தையினால் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு உள்ளான வார்த்தையாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அதனால் என்ன ஆகுவார்? அவருடைய நிலை அந்த வார்த்தை கோபத்திற்கு ஆளான வார்த்தையாக இருக்கும் பட்சத்தில் எதையும் உணராமல் ஏதோவாக பேசிவிடுவார். அதனால் அவர் நரகம் புகுவார். என்ன பேசுகிறோம் என்பதை உணர வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. நம் நாவினில் எதை பற்றி பேசுகிறோம், யாரை பேசுகிறோம், உண்மையில் பேசுகிறோமா என்பதை உணர்வது நம் மீது கடமையாக இருக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதெல்லாம் ஒரு வரலாறு, இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினைகள். இத்துணை சம்பவங்கள் நமக்கு ஒரு படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு வார்த்தை என்றால், ஒரு வார்த்தைக்கே இப்படி என்றால் பல வார்த்தைகளுக்கு என்ன நிலைமை, பேச்சுகளுக்கு என்ன நிலைமை, நம் நாவினால் வரக்கூடிய பேச்சுகளுக்கான நிலைமை என்ன? ஒரு வார்த்தைக்கு இப்படிப்பட்ட நிலை. ஒரு வார்த்தையினால் மனிதன் நரகம் செல்கிறான் என்றால், ஒரு வார்த்தைகள், பல வார்த்தைகள், பல பேச்சுகள், பல கோக்கியங்கள், இதெல்லாம் என்ன ஆகும்? அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, வெளிவந்ததற்கு பிறகு பயனில்லை. வெளிவருவதற்கு முன்னால், வார்த்தைகளை வெளியேற்றுவதற்கு முன்னால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நிச்சயமாக இந்த விஷயத்தை புரிய கொள்ள நாம் நாவினால் எப்பேற்பட்ட வழிகேடை அறியக்கூடிய நாம் இந்த நாவினால் அல்லாஹ்விற்கு இணை வைத்தால், இந்த நாவினால் தீங்கை ஏற்படுத்திக் கொள்கிறோம். எவ்வாறு? இணை வைப்பே நாவிற்கு காரணமாகின்றது. துவாவை கேட்கிறோம், இந்த நாவினால் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடம் அழைத்து பிரார்த்தனை செய்கிறோம். இந்த நாவினால் இணை வைப்புக்குள்ளே செல்கிறோம். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். வெறுமன பொய் பேசுவது மட்டுமல்ல, நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நாவை பேணிக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு மண்டையில் வருகிறது என்ன? நம் உள்ளத்தில் முதலில் உதிக்கிறது என்ன?
நாவை பேணிக் கொள்ள வேண்டும் என்றால் பொறாமை, அதாவது புறம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. அதற்கும் மேல் ஒன்று இருக்கிறது, அல்லாஹ்வுடைய உரிமை. உங்கள் நாவினால் இணை வைக்கிறோமே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம் மக்கள், நம் முஸ்லிம்கள் இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே அந்த நாவினால், அல்லாஹ்வின் அடியார்களே, அதனால் இந்த இணை வைப்பும் இந்த நாவிலிருந்து வருகிறது. துஆ, அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த நாவினால், அல்லாஹ்வை மட்டுமே பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த நாவினால் மற்றவர்களை நாம் அழைக்கின்றோம், மற்றவர்களை நாம் அழைத்து பிரார்த்தனை செய்கிறோம். இந்த நாவினால் அழிவை தேடவில்லையா? தேட முடியாத ஒரு மனிதனால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அதே நாவினால் புறம் பேசுகிறோம். புறம் என்றால் என்ன? புறத்துடைய வரையறை என்ன? புறம் பேசுவதன் வரையறையை கற்றுக்கொள்ளுங்கள், இன்று தெரிந்து கொள்ளுங்கள். உன்னுடைய சகோதரர் இல்லாத நேரத்தில் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதனை மற்றவர்களிடம் பேசினால் அவருக்கு பிடிக்காதோ அதை பேசுவதாகும். மறுபடியும் கூறுகிறேன், உன்னுடைய சகோதரர், உன்னுடைய muslim சகோதரர், சக சகோதரர் இல்ல, அவர் இல்லாத நேரத்தில் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதனை மற்றவரிடம் பேசினால் அவருக்கு அது பிடிக்காதோ அதை பற்றி பேசுவது, அதை பற்றி பேசுவதுதான் புறம். ஏனெனில் அவருடைய குறைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாய். ஒரு குறைகளை பேசினால்தான் மனிதனுக்கு பிடிக்காது. அந்த விஷயத்தை பேசாமல் இருக்க வேண்டும். இருப்பதை தானே சொல்கிறோம். இருப்பதை சொல்வதுதான் புறம், இல்லாதை சொல்வது அக்கிரமம், அநியாயம். இருப்பதை சொல்வது புறம், இல்லாததை சொல்வது அநியாயம். அறிந்து கொள்ளுங்கள். இருப்பதை தானே சொல்கிறோம், இருப்பதை அவரிடம் சொல்ல வேண்டும். யார் அந்த தகுதி படைத்தவராக இருக்கிறாரோ மக்களுக்கு அவரை எச்சரிக்கை செய்ய வேண்டும். அவரிடம் தீமை இருக்கிறது, அவரிடம் நாம் கவனித்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம், என்ற ஒரு நன்மை இருந்தால் மட்டும்தான், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கம் இருந்தால் மட்டும்தான் அவரை பற்றி வெளியிடத்தில், பொது இடத்தில், மக்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்த வேண்டும். அது இல்லாத நிலையில் பேசக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, நேரடியாக போய் சொல்லுங்கள், அல்லது இல்லை என்றால் இது புறமாக ஆகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையை கூறுகிறான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா அய்யுஹிப்பு அஹதுக்கும் அய்யஅகுல லஹ்ம அஹீஹி மைதா ஃபகரிஹ்துமூஹ். அல்லாஹ் கூறுகிறான் தன்னுடைய திருமறையிலே, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் ஒருவர் இறந்த நிலையில், இந்த இறந்த நிலையில், உங்களுடைய சகோதரர் இறந்த நிலையில் உள்ள அவரது சகோதரன் மாமிசத்தை சாப்பிட தயாராக இருக்கிறாரா? அல்லாஹ் கேட்கிறான், சாப்பிடுவாரா? இறந்த நிலையில் அந்த உடலை சாப்பிடுவாரா? அதை நீங்கள் வெறுப்பீர்களே, ஃபகரிஹ்துமூஹ், அதை நீங்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களே, அப்புறம் ஏன் புறத்தை மட்டும் பேசுகிறோம்? ஏன் அவர் இல்லாத நிலையில் அவரை பற்றி பேசுகிறீர்கள்? அதற்கு தான் இது ஒப்புமை. இறந்த உடலை சாப்பிடுவது, அதே போலத்தான் அவர் இல்லாத நிலையில் அவரை பற்றி பேசுவது.
அஞ்சிக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. நாவினால் தீங்கை ஏற்படுத்தி நாவினால் உங்கள் நம் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பாரக்கல்லாஹு லீ வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா பிமா ஃபீஹி மினல் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் وأستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه والشكر له وتوفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم تسليما كثيرا. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த நாவினால் ஏற்படக்கூடிய தீமைகளை ஒவ்வொன்றாக பார்த்தோம். அதே போலத்தான் இந்த இணை வைப்பை பார்த்தோம், புறம் பேசுவதை பார்த்தோம். அதே போலத்தான் வஅன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், அல்லாஹ்வை பற்றி கல்வி இல்லாமல் மார்க்க விஷயத்தை பற்றி பேசுவது, அதுவும் அந்த நாவினால் ஏற்படக்கூடிய விஷயம்தான். கல்வி அறிவு இல்லாமல் மார்க்க விஷயங்களை பற்றி பேசுவது. இன்று மார்க்க விஷயம் பேசுவதற்குத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே மக்களுக்கு மத்தியில் இன்று எல்லோரும் தயாராகிவிட்டோம். யார் படித்திருக்கிறார், யார் படிக்கவில்லை, யார் உலமாக்களிடம் கல்வியை கற்றார், யார் குர்ஆனை மனப்பாடம் செய்தார், யார் ஹதீஸை மனப்பாடம் செய்தார், யார் சத்திய உலமாக்களிடம் அமர்ந்து கல்வி பெற்றார் என்பதை எல்லாம் மக்கள் இன்று பார்க்கவில்லை. மாறாக யாரெல்லாம் கல்வியை பற்றி, யாரெல்லாம் மார்க்கத்தை பற்றி பேசுகிறார்களோ அவர்கள் பின்னால் என்று செல்லக்கூடிய சமூகம். வஅன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், அல்லாஹ்வை பற்றி பேசுவது, கல்வி அறிவில்லாமல் பேசுவது, இது மிக பெரும் ஆபத்தை விளைவிக்கும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நமக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நாம் பேச வேண்டாம். வஅன் தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன், உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நீங்கள் முன்னெடுக்காதீர்கள், நீங்கள் முன் செல்லாதீர்கள், தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், பேசாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹ் அடியார்களே, இதே போல் நிறைய விஷயம் இருக்கிறது. இந்த நாவினால் ஏற்படக்கூடிய விஷயம், ஒரு விஷயத்தை உண்மைப்படுத்தாமல் ஊர்ஜிதப்படுத்தாமல் அதை மக்களுக்கு மத்தியிலே பரப்புவது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையை கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமன் பிஜஹாலா ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். அல்லாஹ் தன் திருமறையை கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, உங்களிடம் பாவியான ஒருவர் ஒரு கூட்டத்தை பற்றி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அந்த செய்தியை பற்றி நன்கு தெளிவு பெறுங்கள், அந்த செய்தியை பற்றி நன்கு உறுதி செய்து கொள்ளுங்கள். ஒரு கூட்டத்திற்கு அவர்களை பற்றி சரியாக அறியாமல் நீங்கள் சேதப்படுத்தி விடாமல் இருந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு பாவியிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை உறுதி செய்ய வேண்டும் என்றால் உறுதிப்படுத்தாமல் நம் நாவினால் பேசிவிடக் கூடாது. அல்லாஹ்வை நாம் பயப்பட வேண்டும், அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். எத்தனை விஷயங்கள் பாருங்கள். மார்க்கத்தில் விளையாட்டாக பேசக்கூடாது, மார்க்கத்தை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஆயத்து இறங்கினது. அவசரப்படக்கூடாது, அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து உனக்கு மன்னிக்கவே மாட்டார் என்று முன் அவசரப்படக்கூடாது. அதற்கு மேல் இணை வைக்கக்கூடாது, தன் நாவினால் புறம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இது எல்லாம் நாவினால் ஒரு மனிதன் தன்னை ஒருமைப்படுத்தி தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு செயல்கள். நாவை பாதுகாக்க வேண்டும், நாவை பேண வேண்டும் என்றால் என்ன? நாவை பேணுவது என்றால் என்ன? இணை வைக்காமல் இருக்க வேண்டும் அந்த நாவை கொண்டு. பிதத்திற்கு அனாச்சாரத்திற்கு வழிவகுக்காமல் இருக்க வேண்டும் அந்த நாவை கொண்டு. பிதத் செய்கிறோமே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தராத விஷயங்களை நம் நாவினால் முன்மொழிகிறோமே. புர்தாவை ஓதிக்கொண்டிருக்கிறார்களே, தன் நாவினால் பிதத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார்களே, இணை வைப்பையும் குஃபுரையும் இறை நிராகரிப்பையும் போதிக்கக்கூடிய அல் பூசிரி எழுதிய அந்த புர்தா என்ற அந்த புத்தகத்திலே தன் நாவினால் ஓதி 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 மாலையிலும் இரவிலும் ஓதிக்கொள்கிறார்களே மஜ்லிஸில். இந்த நாவினால் பிதத் செய்வதல்லையா? நாவினால் வழிகேட்டிற்கு கொண்டு போகல்லவா? அல்லாஹ்வின் அடியார்களே, அனைத்தும் நாவில் இருந்து ஆரம்பிக்கிறது ஒரு முஸ்லீமிற்கு. இந்த நாவை பாதுகாத்துக் கொண்டால், இந்த நாவை பேணி பாதுகாத்துக் கொண்டால் தன்னை அவன் பாதுகாத்துக் கொள்ள முடியும். மலக்குகள் இருப்பதை மறந்து விடாதீர்கள். வலதிலும் இடதிலும் மலக்குகள் இருக்கிறார்கள், எழுதி கொண்டே இருக்கிறார்கள், நன்மையை பதிவு செய்கிறார்கள், தீமையை பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதனால் நாவை பேணி பாதுகாக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எதை பேசுகிறோமோ அதை ஊர்ஜிதப்படுத்தாமல் அதை ஊர்ஜிதப்படுத்தி பேசக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ்வின் அடியார்களே, இறுதியாக ஒரு விஷயத்தை நான் கூறி முடிக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் நபிக்கு தன்னுடைய அருளையும் வாழ்த்தையும் வாழ்த்துகிறான், தன் நபியை வாழ்த்துகிறான். அதே போல தான் மலக்குமார்களும் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வே அந்த நபிக்கு வாழ்த்துவாயாக, அந்த நபிக்கு அருள் செய்வாயாக. அதே போலத்தான் அல்லாஹ் நமக்கும் கட்டளையிடுகிறான், நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள், அந்த நபிக்கு அவன் அல்லாஹ்வின் அருளையும் அல்லாஹ் வாழ்த்தும்படி நாம் அல்லாஹ்விடம் நாம் கேட்க வேண்டும் அந்த நபிக்காக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.